பொறுப்பு வாய்ந்த ஓர் அரசு அதிகாரி என்ற வகையில் தற்போதைக்கு தன்னால் எதனையும் கூற முடியாது என பிரித்தானியாவுக்கான இலங்கையின் உயர்ஸ்தானிகர் டாக்டர் கிறிஸ் நோனிஸ் தெரிவித்தார். நியூயார்க் நகரில் வைத்து ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் டி வாஸ் குணவர்தன தாக்குதல் மேற்கொண்டதாக கூறப்படும் சம்பவத்தின் பின்னர் ராஜினாமா கடிதத்தை வழங்கியுள்ளதாக கூறப்படும் தகவல் தொடர்பில் Newsfirst வினவிய போது அவர் இதனை கூறினார்.
நியூயார்க்கில் இடம்பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்க மறுத்த கிறிஸ் நோனிஸ் இந்த சம்பவம் தொடர்பில் அனைவரும் அறிந்திருப்பதாக கூறினார். பொறுப்பு வாய்ந்த ராஜதந்திர அதிகாரி என்ற வகையில் இவ்வேளையில் தன்னால் எதனையும் கூற முடியாது எனவும் இது குறித்து வினவியமைக்காக நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இதேவேளை கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நியாயமான சமூகத்திற்கான தேசிய அமைப்பின் தலைவர் மாதுலுவாவே சோபித்த தேரர் கிறிஸ் நோனிஸ் எதிர்நோக்கியுள்ள சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මහා බ්‍රිතාන්‍යයේ මහ කොමසාරිස්තුමාට මන්ත්‍රීවරයෙක් ප්‍රසිද්ධියේ පහර දෙන.
பிரித்தானியாவிற்கான உயர்ஸ்தானிகருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பகிரங்கமாக தாக்குதல் நடத்தியுள்ளார். அவ்வாறு தாக்குதல் மேற்கொண்டுள்ளமையை அமைச்சரவை பேச்சாளர் ஏற்றுக்கொண்டுள்ளார். அதேபோன்று இலங்கையில் பாரிய தவறொன்றை செய்தால் அவர்களுக்கு அரசாங்கம் வழங்கும் தண்டனையே தூதுவர் பதவியொன்றை வழங்குவதாகும். அதேபோன்று போலீசார் பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது பகிரங்கமாக தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே இதனை எம்மால் மௌனமாக பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. நாடு ஆபத்தை நோக்கி பயணிக்கின்றது.
ඛේදවාචකයෙක්.
ක්‍රිස් නෝනිස් මහ කොමසාරිස්තුමා වෛද්‍යාචාර්යතුමා
உயர்ஸ்தானிகர் டாக்டர் கிறிஸ் நோனிஸ் தனக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு செய்தால் வெளிவிவகார அமைச்சு அது குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு செய்திருந்தால் உறுதியாக தராதரம் பாராது செயற்பட வேண்டும். அந்த நிலைப்பாட்டிலேயே நாம் உள்ளோம்.
තරාතිරම නොබලා කටයුතු කළ යුතුයි කියන එක අපි ඉන්නවා.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ரஜீவ விஜயசிங்க இலங்கையின் வெளிவிவகார சேவை தொடர்பில் 2012ஆம் ஆண்டு கடிதம் ஒன்றின் மூலம் பகிரங்கமாக சுட்டிக்காட்டியிருந்தார். வெளிநாட்டு ராஜதந்திரிகள் நால்வரை சேவையில் இருந்து நீக்குவதற்கான திட்டம் ஒன்று உள்ளதாக அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். கிறிஸ் நோனிஸின் சம்பவத்தின் பின்னர் அந்த விடயம் மீண்டும் பேசப்படுகின்றது.
2012 වසරේ
இலங்கையின் வெளிவிவகார சேவை செயலிழந்துள்ளதாக 2012ஆம் ஆண்டு நீங்கள் ஊடகங்களுக்கு கடிதம் ஒன்றின் மூலம் குறிப்பிட்டிருந்தீர்கள். இன்று ஏற்பட்டுள்ள நிலைமையுடன் ஒப்பிடுகையில் உங்களது எதிர்வு கூறல் எவ்வாறு அமைந்துள்ளது?
අනුමානයන් කොයි විදිහටද ක්‍රියාත්මක වී තිබෙන්නේ?
2010 දීම පටන් ගත්ත පසුබැස්ම දැන් ක්‍රියාත්මක වෙනවා.
ඒක ඇත්තට හිතලා කරනවද කියලා කියන්න බෑ.
2012ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பின்னடைவு தற்போது தொடர்ந்தும் செயற்படுகின்றது.
ෂෙනුක සෙනරත්න මං හිතනවා හිතලා කරනවා.
உண்மையில் இதனை நினைத்து செய்கின்றார்களா என்பது தெரியாது.
මක්නිසාද නොයෙක් අවස්ථාවල අපි දැකලා තියෙනවා එයා ජනාධිපතිට බොරු උපදෙස් දෙනවා.
ஷெனுகா செனரத் உண்மையில் நினைத்து செய்வதாக நான் நினைக்கின்றேன். பல சந்தர்ப்பங்களில் அவர் ஜனாதிபதிக்கு போலியான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்.
එතුමාගේ ඉවදියුනේ ඒක අවශ්‍ය නැති වැඩක්.
அவரது ஆக்ஸ்போர்ட்டில் பேசுவது தொடர்பில் அவர் ஆலோசனை வழங்கினார்.
ඒ කාලේ තානාපති එන්න එපා කියලා ලිඛිතව දැම්මා.
அது ஒரு பொய்யான விடயம்.
දෙවෙනි හොඳ නිලධාරි කෙනෙක් අන්ත කියලා එයාත් කිව්වා එන්න එපා කියලා.
அப்போதிருந்த தூதுவர் வர வேண்டாம் என்று எழுத்து மூலம் அறிவித்தார். இரண்டாவதாக அண்ட்ரா என்ற அதிகாரி, அவர் மிகவும் சிறந்தவர், அவரும் வர வேண்டாம் என்று கூறினார்.
ඒ ෂෙනුක සෙනවිරත්නගේ උපදෙස් මත ජනාධිපති ගියා. ඒ වගේම 2012 ඉන්දියාව අපිට සමග එකමතට විරුද්ධව ඡන්ද දුන්නා.
எனினும் ஷெனுகா செனவிரத்னவின் ஆலோசனையின்படி ஜனாதிபதி அங்கு சென்றார். அதே போன்று 2012ஆம் ஆண்டு இந்தியா எமக்கு எதிராக வாக்களித்தது.
මම කිව්වා මේක වැරදි කියලා. හැබැයි අපි පිළිගන්න ඕනේ ඉන්දියාව ඊට පස්සේ බැලුවා යාළු වෙන්න.
அதற்கு பின்னர் இந்தியா எம்முடன் நண்பராகுவதற்கு முயற்சி செய்தது. அவ்வேளையில் தற்போதுள்ள வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் இலங்கைக்கு வந்தபோது அவர் ஜனாதிபதிக்கு குறை கூறியதாக ஷெனுகா செனரத் தெரிவித்துள்ளார்.
එතකොට අර පාකිස්තානයේ විදේශ ඇමති ලංකාවට එනකොට ෂෙනුක සෙනවිරත්න ජනාධිපති කිව්වා එතුමිය ඔබට මේ දොස් කිව්වා.
அதனால் ஜனாதிபதி சுஷ்மா சுவராஜை சந்திக்கவில்லை.
ජනාධිපති එයාව බලන්නේ නැතුව ඉන්න හිටියා.
எனினும் லலித் வீரதுங்க அவருடன் பேசி முகாமைத்துவம் செய்தார்.
එහෙත් ලලිත් වීරතුංග කතා කළා.
நான் இதனை சமாளித்ததாக லலித் வீரதுங்க கூறினார்.
ජනාධිපති කතා කරලා කිව්වා නෑ නෑ මේක වුණේ නැහැ.
ஜனாதிபதி அவரை சந்திக்காமைக்கு காரணம் ஷெனுகா செனவிரத்னவின் ஆலோசனையாகும்.
ඉතින් ලලිත් කිව්වා මම මේක ෆේස් කළා. හැබැයි ලලිත් ඔබ ෂේප් වුණේ නෑ.
எனவே இவ்வாறு பொய்யான தகவல்களை வழங்குவது அவர்கள் நினைத்து செய்யும் விடயங்களாகும்.
ඇයි ඔයා බැලුවේ නැත්තේ මොකද මේකට හේතුව? ඉතින් මේ වගේ බොරු කියන එක නම් හිතලා කරන්නේ.
ஜிஎல் பீரிஸ் ஒரு சதி தீட்டும் ஒருவர் அல்ல. ஆனால் அவர் தன்னுடைய தொழிலை தக்க வைத்துக் கொள்கின்றார்.
අනිත් කට්ටිය එල්බී නිලධාරියෙක් නෙවෙයි. හැම එකක් බලන්නේ යන්නේ කවුද කරන්නේ.
ஜனாதிபதியுடன் சமாளித்துக் கொள்ளும் ஒருவர் கூறும் விடயத்தை அவர் செய்கின்றார்.
මිනිහා බලනවා කවුද ජනාධිපති එක්ක දැන් සලස් වෙලා ඉන්නේ.
எவ்வித கொள்கையும் இல்லை.
එතුමා කියන එක නැත්නම් එතුමිය කියන එක මං කරනවා. කිසිම ප්‍රතිපත්තියක් නැහැ.
ඔබ හිතන්නේ ඔබ අනුමාන කළ දේ සිදු වී තිබෙනවා කියන එකද?
நீங்கள் நினைத்தவாறு இடம்பெற்றுள்ளதாகவா நீங்கள் எண்ணுகின்றீர்கள்?
නෑ නෑ, මං ඒක ලියනකොට මං ඇත්තට මේක කළේ 2012 වුණ එක. මං ලිව්ව මං හිතන හැටි මේ වගේ දෙයක් වෙයි.
உண்மையில் நான் அதனை 2012ஆம் ஆண்டில் எழுதியிருந்தேன்.
මං ඒක අමතක කළා.
அவ்வாறான சம்பவம் இடம்பெறும் என்று நான் நினைத்தேன்.
අන්තිමට එක මට මතක් කරන්නකම් අධ්‍යක්ෂකවරයා අත් කරනකොට හැබැයි අපේ
எனினும் நான் அதனை மறந்திருந்தேன். ஆயினும் அதிகாரிகளை நீக்கும் பொழுது அது எனக்கு நினைவுக்கு வருகின்றது. 2009ஆம் ஆண்டு நாம் பெற்றுக்கொண்ட வெற்றியை குறைத்து மதிப்பிடும் செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன.
2009 අපිට ලැබුණ ජයග්‍රහණය කඩාකප්පල් කරන එක නම් කෙරීගෙන යනවා.
ஜனாதிபதியை சூழ இருக்கும் சிலரை தவிர ஷெனுகா போன்றவர்கள் நினைத்தவாறு செயற்படுகின்றார்கள்.
ජනාධිපතිතුමා වට කරලා ඉන්න මිනිස්සු සමහර මිනිස්සු ඔය කටයුතු කරනවා.
ஏனையவர்கள் திட்டமிட முடியாமையினால் இதற்கு சந்தர்ப்பம் வழங்குகின்றனர்.
අනිත් මිනිස්සු නිකන් මේ හොඳට මේ සැලැස්මක් හදන්න බැරි නිසා මේක කෙරෙන්න ඉඩ දෙනවා.
මේ කාල වකවානුව වෙනකොට
தற்போது இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பில் சர்வதேச மட்டத்தில் பேசப்படுகின்றது.
කතාබහට ලක්ව තියෙන සමයක නෝනිස් තානාපතිවරයා සම්බන්ධයෙන් මතුව ඇති තත්ත්වය කොයි ආකාරයට බලපානවද?
கிறிஸ் நோனிஸின் சம்பவம் அதில் எவ்வாறு தாக்கம் செலுத்தும்?
මේකෙන් තව ටිකක් මේ රට විහිළුවක් වෙනවා. මං ඇත්තට දුක් වෙනවා.
இதன் மூலம் இந்த நாடு மேலும் நகைப்புக்குரியதாக மாறுகின்றது.
මං හිතුවේ නෑ මේක මාස 6කට ඉස්සෙල්ලා මේක වෙන්න පුළුවන් අපි මුරකලේ.
இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெறும் என்று நான் நினைக்கவில்லை. மேலைத்தைய நாடுகள் எங்களுக்கு எதிராக செயற்பட்ட பொழுது தயான் ஜெயதிலக எங்களை பாதுகாத்தார்.
ඒ වගේ වැඩ වෙන් කර නිකන් මේ හැම එකක්ම ලේසියෙන් ලැබෙනවා කියලා මේ ආණ්ඩුවක් කියන්නේ පුද්ගලයින්ට වාසියක් ලබා ගන්න කියලා හිතන එකේ රට ඉදිරියට ගෙනියන්න බෑ.
எனினும் அதிகாரிகளை மாற்றி அரசாங்கத்தின் மூலம் இலாபம் பெற யாராவது முயற்சித்தால் அது நாட்டை பின்னோக்கியே கொண்டு செல்லும்.
நீங்கள் அரசாங்கத்தின் ஓர் பங்காளி, நீங்கள் இதனை எவ்வாறு காண்கின்றீர்கள்?
ඔබතුමාගේ ආණ්ඩුවේ පාර්ශ්වය ඔබතුමා කොයි ආකාරයටද මේ
ඉතින් මං හිතන හැටියට මට අයිතියක් තියෙනවා.
அரசாங்கத்தின் கொள்கைகளை நாங்கள் செயற்படுத்த வேண்டும்.
ආණ්ඩුවේ ප්‍රතිපත්ති වෙනුවෙන්, ඒ කියන්නේ අපි බලයට ආපු ප්‍රතිපත්ති වෙනුවෙන් මහින්ද චින්තය අනුව කතා කළා.
மஹிந்த சிந்தனையான அரசாங்கத்தின் கொள்கைக்கு எதிராக எவராவது செயற்பட்டால் அதனை சுட்டிக்காட்ட வேண்டும்.
ඒකට විරුද්ධව මිනිස්සු කටයුතු කරනකොට මං හිතන්නේ ඒවා පෙන්නලා දෙන්න.
ஜனாதிபதியின் ஆலோசகர் என்ற பதவி எனக்கும் இருக்கின்றது. எனவே நான் ஜனாதிபதிக்கு ஆலோசனைகளை வழங்குகின்றேன்.
මට මේ ජනාධිපති උපදේශක සංස්ථාවක් තියෙනවා.
எனினும் அதனை எவரும் கவனத்திற்கொள்வதில்லை.
මං උපදෙස් දෙනවා. කවුරුත් ගණන් ගන්න නෑ.
பல விடயங்களை கூறினாலும் இறுதியில் ஓரிரண்டு விடயங்கள் செயற்படுத்தப்படும்.
හැබැයි කියලා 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 අන්තිමට එකක් දෙකක් කරන්නේ.
ஆக குறைந்தது அதற்காக மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
ඒ ගැන සතුටු වෙන්න ඕනේ.
பேராசிரியர் ரஜீவ விஜயசிங்கவின் இந்த எதிர்வு குரல் தொடர்பில் அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கேள்வி எழுப்பப்பட்டது.
2012ஆம் ஆண்டில் சர்வதேச மட்டத்தில் எமது நாட்டிற்கு விடுக்கப்பட்ட சதி திட்டங்களுக்கு மத்தியில் இலங்கையில் உள்ள திறமையான ராஜதந்திர அதிகாரிகளை நீக்கும் சதி திட்டம் ஒன்று இலங்கை வெளிவிவகார அமைச்சினுள் முன்னெடுக்கப்பட்டது என அவர் கூறியிருந்தார். அவர் கூறியவர்களில் தமரா குணநாயகம், தான் ஜெயதிலக, அசித பெரேரா ஆகிய மூவரும் தற்போது ராஜதந்திர சேவையிலிருந்து நீங்கிவிட்டனர்.
තාන්ත්‍රික සේවාවෙන් ඉවත් වෙලා ඉවරයි. ඊළඟට එයාගේ ලිස්ට් එකේ
දැන් එතන
அதில் ஒருவர் நீங்கவில்லை, ஒருவர் இயற்கை எய்தினார். அவரே அசித பெரேரா.
භාවයට පත් වුණා.
அவர் பதவியிலிருந்து விலகி இத்தாலியிலிருந்து வந்த பின்னரே காலமானார்.
ඉතාලියේ ඉඳන්
இத்தாலியிலிருந்து வந்த போதிலும் அவர் அரசு சேவையிலேயே இருந்தார்.
ආ ඒ කියන්නේ ඉතාලියේ ඉඳලා මෙහෙට ආවේ ඉන්දිද්ද
அப்படியென்றால் இத்தாலியிலிருந்து இங்கு வந்த போதிலும் அவர் அரசு சேவையில் இருந்தாரா?
அதன்போது அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கவில்லை.
நீக்கப்பட்டிருக்கவில்லை என நீங்கள் கூறுகின்றீர்கள். அவர் உயிரிழக்கும் போது பதவியில் இருந்தாரா? அமைச்சரே, நீங்கள் பொறுப்புடனா கூறுகின்றீர்கள்?
ඒ විදේශ
ஆம், அவர் அவ்வேளையில் பதவியிலிருந்து நீங்கி இருக்கவில்லை. அவ்வேளையிலும் அவர் அரச சேவையில் இருந்தார். எனினும் வெளிவிவகார அமைச்சில் இருக்கவில்லை.
මා කන්සල්ටන්ට් කෙනෙක් හැටියට හිටියා.
அமைச்சரே, ராஜீவ் விஜயசிங்கவின் பட்டியலில் கிறிஸ் நோனிஸின் பெயரும் இருந்தது.
ක්‍රිස් නොරිස් මහත්මයා ගැනත් එතුමාගේ ලිස්ට් එකේ තිබුණා.
කාගේ ලිස්ට් එකේ?
රජීව් විජේසිංහ මහත්මයා.
ආ, රජීව් විජේසිංහ 2012.
ඔව් 2012
නෑ, මං හිතන්නේ මට
உண்மையில் எனக்கு இதனை புரிந்து கொள்ள முடியாது. வெளிவிவகார சேவையிலிருந்து இவர்கள் நீங்குவது தொடர்பில் தேடி பார்க்க வேண்டும்.
දේශ සේවාවෙන් ඉවත් වීම සම්බන්ධවද හොයලා බලන්න.
රාජතාන්ත්‍රික
அரசு சேவையில் இருந்தா?
දේශ සේවාවෙන්. ඔව්.
வெளிவிவகார சேவையிலிருந்து தூதுவர் ஆலயங்களிலிருந்து விலகுவது அவர்களின் விருப்பமாகும்.
அதாவது அவர்கள் தமது விருப்பு வெறுப்பிற்கேற்ப விலகினார்களா?
මං හිතන්නේ මම දන්නේ නෑ ඒක. ඉතින් මම විශ්වාස කරන්නේ එහෙම.
නැතුව රජයේ බල ඒ කියන්නේ විදේශ කටයුතු අමාත්‍යාංශ ප්‍රශ්න හින්දා නෙවෙයි.
නෑ, සමහරක් විට
பல்வேறு காரணங்கள் இருக்க முடியும். இல்லாவிடின் நீங்கள் கூறிய இருவரும் பயங்கரவாத செயற்பாடுகளின் போது இடம்பெற்ற விடயங்களை அடிப்படையாக வைத்து இந்த தீர்மானங்களை எடுத்திருக்க முடியும். இலங்கை வரலாற்றில் இது முதற் தடவையாக இடம்பெற்ற சம்பவம் அல்ல. பல தூதுவர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறு செயற்பட்டு வந்துள்ளனர்.
වෙච්ච යම් යම් දේවල් නිසා නැවත කැඳවීමක් කරන්නට පුළුවන්. ඒක මේ පළවෙනි වතාවට ලංකා ඉතිහාසයේ වෙච්ච දේවල් නෙමෙයි රිකෝල් කරනමයි කියන එක. තානාපතිවරු අනන්ත අප්‍රමාණ නැවත කැඳවීම් කරලා තියෙනවා.
ඇත්ත වශයෙන්ම මෙතන සම්පූර්ණ පටලවිල්ලක් සහ විහිළුවක් එතන තියෙන්නේ. පළවෙනි එක මම හිතන්නේ නෑ ඔය තානාපතිවරු තානාපතිවරිය කාවත්.
உண்மையில் இங்கு சிக்கலான அல்லது கேள்விக்குரிய விடயம் இடம்பெற்றுள்ளது. தூதுவர்கள் எவரையும் மீண்டும் அழைக்குமாறு எந்த வேளையிலும் கூறப்படவில்லை. நான் ஜெனீவாவில் 2 வருடங்கள் பணிபுரிந்தேன். வெற்றிகரமாக பணிகளை தொடர முடிந்தது. மேலும் ஒருவரிடம் அங்கிருக்குமாறு ஜனாதிபதி என்னிடம் கேட்டுக்கொண்டார். எனினும் நான் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. அதன் பின்னர் ஒரு வார காலத்தில் அது தலைகீழாக மாறியது. அந்த வேளையில் எனக்கான கால அவகாசம் நிறைவடைந்திருந்தது. நீடிக்கப்பட்ட எனது காலத்தை அவர்கள் நீக்கினர். பின்னர் நான் நாடு திரும்பினேன். இதனையடுத்து என்னை பிரான்சுக்கு அனுப்பினர். பிரான்சில் 2 வருடங்கள் பணிபுரிந்தேன்.
டாக்டர் கிறிஸ் நோனிஸின் பிரச்சினையுடன் தொடர்புடைய இருவர் எனக்கு எதிராக கடிதம் ஒன்றை அனுப்பியதுடன் அமைச்சர் GL Peiris வந்தபோது அங்குள்ள எமது தூதரகத்திற்கு வெள்ளை அடித்ததாக கூறினர். சட்டவிரோத நிதி பிரச்சினை ஏற்பட்டதை அடுத்து அதற்கு ஊடகங்கள் மூலம் நான் உரிய பதிலை வழங்கியிருந்தேன். பயங்கரவாதம் குறித்து எமக்கு எவ்வித பிரச்சனையும் இருக்கவில்லை. பிரச்சனை காணப்பட்டிருப்பின் அதனை அன்றே கூறியிருக்கலாம். எந்த ஒரு தூதுவராயினும் பிரச்சனை இருப்பின் கூற முடியும்.
සම්බන්ධයෙන්වත් තියෙනවා නම් කියන්න කියන්නේ.